நீடா கேள்றா பட்ட பட்ட போடா மஞ்சா பட்ட போடா. யாரா கேக்குற? என் பாடுக்கோள் பையா, என் வாங்கி தந்த பையா, என் அம்மாவுக்கு பையா, அட தகுதி இல்லாத பையா, அட குடிக்கார பையா. யாரா உங்க அம்மான்னு கேக்குறா? யாரா கேக்குற உங்க அம்மான்னு? யார கேக்குற? யார யார கேக்குற?
ஏய் கண்ணப்பா, ஏ பைரவா, அந்த பொண்ணு ஒத்தநாடி பொண்ணு.
ஓ,
அந்த பொண்ணு எப்படி அழிச்சு போய்க்குது? அந்த பொண்ணை போட்டு எட்டி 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 ஒதுக்கிற அப்பாவி பொண்ணு. டேய்.
நீ ஒரு ஆளு போதண்டா என் குடும்பத்துக்கு. எப்படி குடும்பத்தை கலையில் விடுறான் பாரு. அப்பாவி போனா ஒன்னும் தெரியாத பொண்ணா துரும்பா அழிச்சு போய்க்குதான். நான் எட்டி எட்டி உதைக்கிறேன்னா இவருக்கு மனசு தாங்க முடியாத இவர் கேட்கறாராம். இவரு நான் அருமையா குடும்பத்தை கலையில் விடுறானுங்க தெரியுமா? உங்க அம்மால குமீறி குமீறி போட்டோம் பாரு.
யோ, யார கும்பிடுவ?
ஏய்
யார கும்பிடுவ? யார கும்பிடுவ? யார கும்பிடுவ? யார கும்பிடுவ? யாரு விழிப்புற அப்படியே செதிரு முறம் அப்படியே லக்காடி பையா. அப்படியே எங்க அப்பக்கார பொண்ணு கொடுக்க மாட்டான் சொல்லிட்டான். எங்க அப்பக்காரனுக்கு பாட்டில் வாங்கி ஊத்திட்டு வந்தா இவன் மாமா பொண்ணு கொடு, மாமா பொண்ணு கொடு, மாமா பொண்ணு கொடு சொன்னான்டா. இவனுக்கு மூணாம் தாரமா பொண்டாட்டி, இவனுக்கு மூணாம் தாரமா.
அம்மால எட்டி எட்டி ஓட்டும் பாரு.
ஒரு பெண்ணா பிறந்தவா எவ்வளவு ஆசைப்படுவா. ஒரு பூ வாங்கி கொடுக்குறானா, ஒரு புட்டு வாங்கி கொடுக்குறானா, ஒரு சேலை எடுத்து கொடுக்குறானா, ஒரு ஜாக்கெட் எடுத்து கொடுக்குறானா, இவன் ஜாலியா இருக்கும், இவன் ஜாலியா இருக்கும். இவனுக்கு மூணாம் தாரமா பொண்டாட்டி இவனுக்கு.
ஏய், உனக்கு என்னடி குறை வச்சுக்கிற?
யோ,
உன் அம்மால குமீறி புடுவேன்.
யாரா கும்பிடுவ? யார கும்பிடுவ? யார கும்பிடுவ? யார் இடிப்பா அப்படியா? வாயை தரக்கூடாது லக்காடி பையா. என்ன குறை வச்சிருக்கிறியா? குறை வச்சுக்கிறா லக்காடி. பாக்குற தக்காளி தங்கெல்லாம் காரி துப்புறாளுங்க. என்ன பால உண்டா இலவ தண்டாரு டபுள் டபுளா டபுள் டபுளா கோயில பத்துக்கிறாளுங்க. இவனை தொட்டு தாலி கட்டி எப்போ வந்தனோ என் வயிற்றுல ஒரு புள்ள புடிச்சுக்கிறாடா, புள்ள புடிச்சுக்கிறாடா போட்டா ஒரு புள்ள புடிச்சுக்கிறாடா, என் புழுவா இருக்கிறாடா என் வயிற்றுல.
அம்மால ஓத்த மூஞ்சிலே குத்தணும் பாரு.
விடு.
அண்ணா வணங்கண்ணா.
ஆமா, வணக்கம் வணக்கம்.
இன்னும் இந்த ஊரு காராமணி
இல்ல பச்சை பயிறு போட்டு அவன் சாப்பிட்டு போயிடு. ராமனு.
ராமணி பொதுவான மனுஷன்.
ஆ ஆமா ஆமா.
கல்யாணம் ஆகிய 10 வருஷம் 13 நாள் ஆகுது.
ஆ ஆகுது.
வயிற்றுல பூச்சா புழுவாளுன்னு கேக்குறான்.
நான் தான் என்ன தப்பா நினைக்காதப்பா.
வீட்டை வந்து பாரு, ஒரு முட்டை அரிசா. நான் ஏன்பா நினைக்க போறேன்?
நீ எங்க பாத்துக்கிற?
வெட்டி போறாங்க.
வைக்க பத்துக்கிறேன். அவன் வந்து என்னை எழுப்பி இருந்தான்னா நான் வந்து உன்னை எழுப்பிருப்பேன்.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருப்பேன்.
டேய், அது மட்டும் கிடையாது, நல்லா காரி பையா. என் வீட்டுல மூணாம் தரமா வர சொல்லிட்டு 2 லாரி சாமான் ஏற்று குடிக்கார பாவி, குடிக்கார பாவி.
ஆனா நானும் பெருமையா நினைச்சேன், என்னடா மூணாம் தரமா கட்டாத்துக்கிறமே, நல்லா வசதியான இடம் அப்படின்னு பெருமையா நினைச்சேன்.
என்னப்பா நினச்சிருப்பேன். ஆ ஏடா ஆ
மாப்பிள்ளை ஊர்கோலம் காட்ட போறாங்க, தோட்டத்து பக்கமே அப்படியே பூந்து ஓடியார
காட்ட போறாங்க. ஏன் வாசல் ஐயா போக மாட்டியா?
மாப்பிள்ளைய பாத்துட போறாங்க.
அழகு அழகு.
கோயிலாண்ட போய் லாரி மேல ஏறி பார்த்தா கோயிலாண்ட 3 லாரி சாமான் வரல, 3 லாரி ஜனத்தை தான் என் வீட்டு சோத்த துணுக்கு ஏற்றாந்துக்கிறான்.
போய் அந்த கோயிலாண்டியா? ஆஹா வரல.
அவங்க ஆத்தா வீட்டுல இருந்து 3 3 சாமான் தான் தந்துக்கிறான்.
ஆ என்ன சாமா?
2 குண்டு சொம்பு எடுத்துக்கணும் வந்தா அது நான் நல்லா இருக்குதுன்றா, அதுவும் நடுப்புற பொத்தலு, அதை கூட விடு.
ஆ என்ன பத்தல வீடு
ஒரு தாம்பல் தட்டு ஒண்ணு எடுத்துக்கின்னு வந்தா அது நான் நல்லா இருக்குதுன்றா, அதுவும் நடுப்புற கீத்தா விட்டு போய்க்குது.
எத்தனை வந்தா? ஆ வீட்டு போய்க்குது.
இவங்க ஆத்தா வீட்டுல இருந்து என்ன சாமான் தான்ட்டா.
ஏய் அதெல்லாம் போட்டு வர்றா.
ஓ ஆ
உன் பொண்டாட்டி சாமான் போட்டுக்கிறியா?
மொத மொத போட்டதே நான் தான்.
இதோ
மொத மொத போட்டதே
டேய்,
ஏய் என்ன சாமான் போட்டுக்கிறா?
2 குண்டு ஒரு ஞான கொலா.
குண்டு போட்டான், குண்டு போட்டான், குண்டு வீடு கொஞ்சம் நல்லா காடி பையா. யோ, இவ்வளவு அடி என்னை அடிச்சு பிறகு எங்க அம்மா வீட்டுக்கு நீ திட்ட பிறகு உங்க வீட்டை நான் வாழ மாட்டேன்.
ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
எங்க அம்மா வீட்டுக்கு போனாக்கா பெரியவங்களை வந்த மாதிரி.
ஓஹோ ஆ ஆ
யோ, எனக்கு 2 அண்ணன் தம்பிக்கிறாயா, நான் போயிட்டாக்கா தண்ணி ஊற்றி காப்பாற்றுவேன். இதான் நீ கட்டின தாலி.
ஆ ஆ டேய் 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 தாம்பு கறி கைக்குன்னு கேட்டல.
யோ, சும்மாரியா தாம்புக்காரி கட்ட முடியா?
ஆ ஆ
உங்ககிட்ட நான் வாழ்க்கை செய்ய மாட்டேன். இந்த தாலி என்ன பண்ணுது தெரியுமா?
என்ன பண்ற?
குறிஞ்சா குத்துது, நிமிந்தா குத்துது, மேல கடிச்சு படுத்தா குத்துது, நிமிந்து பார்த்தா குத்துது, குத்தோ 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 குத்தோன்னு குத்துதியா.
அதை குத்துறதுக்கு தான் அதை காட்டுறது, குத்துறதுக்கு தான் அதை காட்டுறது.
எதுக்குப்பா?
இந்த தாலி எடுத்துட்டு போய் உங்க அக்கா வந்துக்கிறா பாரு, சொக்கு பாய் சொக்கு பாய். அவ கைத்தில் கட்டுற தாலி ஜிங்குன்னு லக்காடி லக்காடி லக்காடி. நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
ஏய் கண்ணப்பா.
சார் நிறுத்துங்க சார், போறேன் நானு எங்க அம்மா வீட்டுக்கு. என்னடியே போறேன்
போலா ரைட் போலா ரைட்.
ஏய் கான்ட்ராக்ட் சூப்பர் கான்ட்ராக்ட்ல விசில் வச்சுட்டு போலாம் ரைட்டா.
ஏய் போலா ரைட்டியா?
போலாம்
சார், நிறுத்துங்க சார், வந்துட்டேன்.
மா கண்ணுமா ஏறி உள்ள வாமா, ஏறி உள்ள வா.
ஐயா
ஏறி உள்ள போகாத இழுத்துக்குன்னு இருக்கும். கொத்தாங்க இருக்கா போ.
மா கண்ணுமா இன்ஜின் ஆடுகுது.
ஐயா,
ஆயில் சொட்டு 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 சொட்டுன்னு வருது. ஏறி உள்ள வா, உன்னை நிக்க வச்சு ஏத்துறேன்.
போமா, ரொம்ப நாளா காரமா இருக்கிறாரு, நிக்க வச்சு ஏத்துக்காரு போ.
போலா ரைட் போலா ரைட்.
மறுபடியும் விசில் வச்சுட்டு போலாம் ரைட்டா.
ஏய் போலா ரைட்டியா?
ஓடியா.
யோ மச்சான்,
நேற்று யார் நேரத்தில் ஒரு பாவடி கீசா.
யோ ஏயா, நான் போற நேரத்துல பாக்குற தக்காளி திங்கன்னா காரி துப்புறானுங்க.
ஓ ஆ ஓஹோ
ஒண்டிக்கார மனசு விட்டுட்டு போறது பைரவி, சீக்கிரம் உனக்கு கூட வாழ்க்கை செய்தின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்கய்யா.
ஆ ஓஹோ சரி, நம்மள கூட ஆ சரி ஆ
ஆமா, இனிமேல் உன்னை சண்டை போட மாட்டேன், சாரி போட மாட்டேன், உன்னை அடிக்க மாட்டேன், உன்னை திட்ட மாட்டேன். நீ நானும் சந்தோஷமா வாழலாயா.
ஆகட்டும். கும்மிருடுமை இறங்கண்ணா.
யார் கும்பிடுவ? யார் கும்பிடுவ? கும்பிடுவாங்க.
ஏ பைரவா, என்ன பண்ண போறப்பா?
தாலி கட்ட போறேன்னா ஆ எட்டாவது முறை கட்டுறேன்.
தாலி கட்ட போறியா? எத்தனாவது முறை? டேய் அறுவடை கம்முனாட்டி வாடாங்க.
ஓ என்ன?
எட்டாவது முறை கட்ட உன் நேரம் சரியில்லை, உன் டைம் சரி கிடையாது, உன் ஜாதகமே சரியில்லை.
ஆ ஓ சரியில்லை.
எட்டாவது முறை கட்ட அவன் எட்டி எட்டி உதைக்கிறான்.
ஆ ஆமா.
ஒன்பதாவது முறை நான் கட்டுறேன், உன் குடும்பம் எப்படி இருக்குது பாரு.
யார்?
ஓஹோன்னு.
ஒன்பதா?
டேய் டேய் ஒன்பதா?
ஆ நீ கட்டுற தா பட்டா என் பேர் மேல பயிர் வைக்கிறது அவரான்.
ஒன்பதாவது முறை. ஆமா.
சரி போன போட்டா கட்டி மேல.
டேய் டேய் அறுபது கம்மநாட்டி. டேய் தாலி யாரா கட்டுறது?
ஓ நானு ஆ ஆமாம்பா.
நீ தானே கட்டின. தாலி யாரு வேணும்?
ஏன்டா மிஸ்டேக் நாம மருந்து துணிச்சுக்கிறேன்.
மிஸ்டேக் தான்.
ஆகட்டும், இப்படி வாடி.
புய்யா காலில்
ஏந்திரா கம்நாட்டி, ஏந்திரா.
சரி போனா போட்டோம்.
ஆமாயா பார்க்கணும்.
நம்ம குழந்தைய பார்க்கணும். குழந்தை பேரு என்ன பேரு? என்ன பேரு குழந்தை பேரு?
யோ புனிதாயா,
ஆ புதினா.
டேய்.
புனிதா புனிதா புனிதா.
புனிதாயா, சீக்கிரம் ஓடி வா மகளை.
குழந்தை பார்க்கணும். ஓடா ஓடா.